ஒரு நல்ல கல்வியாளர் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தும் பொழுது ஒரு சமுதாயமே உருவாகிறது. வெறும் மார்க் வாங்கக்கூடிய இயந்திரங்களாக குழந்தைகளை வளர்க்காமல் பண்பான சமுதாயம் எங்கே உருவாகுது? பள்ளிக்கூடத்தில் தான் உருவாகுது. ஒரு பள்ளிக்கூடத்துடைய ஆனுவல் டே மூலமாக குழந்தைகளுக்கு நட்பண்புகளை சொல்லிக் கொடுக்க முடியுமா? முடியும்னு ப்ரூவ் பண்ணாங்க late Dr.Mrs.YGP, the founder of Padma Seshadri Group of Schools, Chennai. அவங்களுடைய நேர் பார்வையில் 1996லேருந்து 2021 வரையில் நானும் ரதா மேடமும் திருவள்ளூர் ஆர்எம் ஜெயின் பள்ளிக்கூடத்தை நடத்தி கொடுத்தோம். அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த, பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுத்த, மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் ஏராளம் ஏராளம். ஒரு உதாரணத்திற்கு ஒவ்வொரு ஆனுவல் டேவுக்கும் ஒரு தீமை அடிப்படையாக வச்சு தான் ஆனுவல் டேவை நாங்கள் கொண்டாடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வருஷம் நீதிக்கு தலைவணங்கு என்ற ஒரு டாப்பிக்கு. அந்த டாப்பிக்கினுடைய அர்த்தம் என்னன்னா, எல்லாருமே சமம்பா சட்டத்துக்கு முன்னாடி. அதை மையமாக வைத்து நிறைய எபிசோட்ஸ். அதற்கு சீஃப் கெஸ்டாக சுப்ரீம் கோர்ட்டின் sitting judge His Lordship Ibrahim Kalifulla வந்து தலைமையிட்டு நடத்தினார். இன்னொரு தீம், நீரின்றி அமையாது உலகு. தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிடுமே, குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கு தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னுட்டு அதை மையமாக வைத்துக்கொண்டு நீரின்றி அமையாது உலகு. இப்போ நம்ம அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் விமன்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஒரு தீம் சஜஸ்ட் பண்ணாங்க, சக்தி. அதாவது இந்த நாடு பெண்களை எந்த அளவிற்கு உயர்வாக நடத்தியது என்பதை மையமாக வைத்து ஒரு annual day. Another theme, unity in diversity. அதாவது ஒரு நாடு, அந்த நாடு எப்படி யுனைடெடாக இருக்கணும், மதம் பார்க்காம இனம் பார்க்காம எப்படி இருக்கணும், அதை பற்றி ஒரு தீம். அவங்களுடைய ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஆனுவல் டேவை நீ அவுட் சோர்ஸ் பண்ணாத, நீங்களே கதை எழுதுங்க, நீங்களே பாட்டு எழுதுங்க, நீங்களே மெட்டு போடுங்க. இதெல்லாம் செஞ்சோம். ஒரு ஸ்டுடியோ புக் பண்ணி குழந்தைகள் போய் வாய்ஸ் கொடுப்பாங்க. அந்த வசனங்கள்லாம் கொடுத்து அதை வாய்ஸ் கொடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி அதை நடிக்க வைத்து டான்ஸ் ஆட சொல்லி எவ்ரி திங் வாஸ் டன். அந்த ஒரு 3 மாதங்கள் அந்த குழந்தைகள் இந்த தீமை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. பெற்றோர்கள் எல்லாம் இது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. எதற்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல கல்வியாளர் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தும் பொழுது ஒரு சமுதாயமே உருவாகிறது. வெறும் மார்க் வாங்கக்கூடிய இயந்திரங்களாக குழந்தைகளை வளர்க்காமல் பண்பான சமுதாயம் எங்கே உருவாகுது? பள்ளிக்கூடத்தில் தான் உருவாகுது. எனக்கும் ராதாவுக்கும் எவ்வளவோ கொடுத்து வைத்திருக்கணும். நாங்கள் Dr.Mrs.YGP மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை 25 ஆண்டுகள் நடத்தி கொடுத்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு அவருடைய 100வது பிறந்த நாள். அந்த பிறந்தநாள் அன்றைக்கு அவருடைய மானசீகமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் நாங்கள் கேட்குறோம்.